இன்டர்நெட் வந்த புதுசுல யாருக்குமே அத பத்தி நம்பிக்கை இல்ல. இதுல எப்படி வந்து புக் விப்பேன்னு கேட்டாங்க. அமேசான் ஆள் வந்து புக் வித்து காமிச்சான். ஸோ Cryptoங்கிறது வந்து ஒரு டெக்னாலஜி, கிரிப்டோகிராஃபி டெக்னாலஜி. அது வந்து இந்த செக்யூரிட்டிக்காக யூஸ் பண்றது. Crypto கரன்சின்னு சொல்றாங்க. இது டிஜிட்டல் கரன்சி, அவ்வளோதான், வேற ஒண்ணும் கிடையாது. இது வந்து இன்டர்நெட்ல தான் வாழுது. இன்டர்நெட்டோட இன்டர்நெட்டோட பணம்னே சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த டுவெண்ட்டி ஒன் மில்லியன் பிட்காயின் மொத்தமா வெளியில வர்றதுக்கு இன்னொரு நூறு வருஷம் ஆகும். இப்போ நாள் ஆக ஆக இதோட சப்ளை கம்மியாயிட்டே இருக்கும். ஆம், டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். அப்போ வந்து உங்களோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆக தான் போகுது.
ம். ம்.
Crypto கரன்சிக்குள்ள புதுசா வர்றவங்களுக்கு மெயினா வந்து பிட்காயின் மட்டும் இருந்துக்கோங்க. மத்ததெல்லாம் உங்களுக்கு பிட்காயின்ல நீங்க வாங்கி ச திரும்ப அதை வச்சு நல்லா புரி புரிதல் வந்ததுக்கு அப்புறமா நீங்க மத்ததெல்லாம் வாங்கிக்கலாம்.
San Francisco Bay Area Tamil மன்றத்தின் ஊடகம் உங்கள் குரல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ முதலீட்டாளர்கள் உலகத்தில் வந்து பரவலாக பேசிகிட்டு இருக்கிற விஷயம் வந்து Crypto கரன்சி. அதை பற்றியான புரிதலும் அறிவும் இருக்கானா அது கொஞ்சம் கம்மி தான். ஸோ இப்போ Crypto கரன்சினா என்ன, அதை எப்படி மக்கள் முதலீடு செஞ்சு பயன்பெறலாம், அதோட நிறை குறைகள் என்ன அப்படின்றத பற்றி பேசுகிறதுக்காக நம்ம Crypto ஆர்வலர் திரு வள்ளியப்பன் ராமநாதன் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க.
ம்.
அவங்கக்கிட்ட Cryptoவை பற்றி நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேக்ரவுண்ட் என்ன, நீங்கள் எப்படி இந்த Cryptoவில் உங்களுக்கு ஆர்வம் வந்து Crypto ஆர்வலராக மாறினீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழு எல்லாருக்கும் முதல் வணக்கம். அ தமிழ் மன்ற நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். அ இது Crypto கரன்சி பற்றி பேசலாம் இன்னைக்கு வந்திருக்கோம். அ ஃபஸ்ட்டு நான் எப்படி இந்த Crypto கரன்சி வேர்ல்டுக்குள்ளே வந்தேன் அப்படின்னா, ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பக்கம் வந்து நான் அந்த சைபர் செக்யூரிட்டிலையும் இந்த டிஸ்ட்ரிபியூட்டட் சிஸ்டத்துலையும் இருந்தேன்.
ம்ஹும்.
அப்போ வந்து இந்த புதுசாக அப்போ தான் பிட்காயின் ஒன்று கேள்விப்படுறோம். அப்புறம் நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து சரி இதை ஹேக் பண்ண முடியாதுன்றாங்களே, சரி ஹேக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதில் தான் ஆரம்பிச்சது. அப்புறம் அதெல்லாம் படித்து பார்த்ததுக்கப்புறம் இதை ஹேக் பண்ணவே முடியாதுன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
ம்.
ஸோ அதனால் வந்து சைபர் செக்யூரிட்டி வேர்ல்ட்லேருந்து வரும்போது இதை ஹேக் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சோடனே எங்களுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஆனால் அது அந்த இது வந்து எங்களுக்கு எல்லாம் ஒன்று லேர்னிங் கிடச்சிருச்சு. ஸோ அந்த நான் டூ டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த Crypto கரன்சி வேர்ல்டுக்குள்ளே இருக்கேன்.
ம்ஹும்.
டெக்னாலஜி சைடும் இருக்கேன், இன்வெஸ்ட்மெண்ட் சைடும் இருக்கேன். நிறைய இந்த மாதிரி தமிழ் மன்ற பிரசிடெண்ட் கோபால் அவங்க நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கம்யூனிட்டி ஈவெண்ட்ஸ் மாதிரி எல்லாருக்கும் வந்து Crypto கரன்சி பற்றி சொல்கிறது, அதோட நிறை குறைகளை சொல்கிறது, எப்படி ச எப்படி பத்திரமா இருக்கணும்னு சொல்கிறது, அது மாதிரி நிறைய வீட்லேயே நிறைய செஷன்ஸ் நடத்துவேன்.
ம்ஹும்.
கம்யூனிட்டி ஈவெண்ட் மாதிரி பக்கத்தில் இருக்க எல்லா மக்களையும் கூப்பிட்டு. ஸோ தமிழ் மன்றத்தில் ரீசெண்டாக இப்போ ஒரு செஷன் பண்ணோம் அந்த மாதிரி.
Crypto கரன்சினா என்ன? அதாவது சாதாரண மக்களுக்கும் எளிய முறையில் புரிய வைக்கணும்னா அதை எப்படி நீங்கள் விளக்குவீங்க சார்?
Crypto currency அப்படிங்கிறது நம்ம அந்த Crypto கரன்சி ரெண்டாக பிரித்தோம்னா Crypto கரன்சி ரெண்டு வருது. ஸோ Cryptoங்கிறது வந்து ஒரு டெக்னாலஜி, கிரிப்டோகிராஃபி டெக்னாலஜி. அது வந்து இந்த செக்யூரிட்டிக்காக யூஸ் பண்ணுறது. கரன்சிங்கிறது நம்ம அன்றாடம் புழங்குற அது கரன்சி தான் அது. ஸோ இப்போ வந்து எனி டிஜிட்டல் கரன்சி நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த டிஜிட்டல் கரன்சியை வந்து ஒருத்தர்ட்டேருந்து இன்னொருத்தருக்கு அனுப்ப முடியும்.
ம்ஹும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி பணத்தை வந்து நம்ம எப்படி அனுப்புகிறோம்? நான் உங்கள்கிட்ட ஒரு கேஷ் கொடுக்கலாம், பத்து டாலர் கொடுக்கலாம். இல்லையா நான் பேபால் வழியாக அனுப்பலாம், இல்லைன்னா உங்களுக்கு கிரெடிட் கார்டு வழியாக அதை பே பண்ணலாம். அது மாதிரி பல விதமான பேமெண்ட் சிஸ்டம்ஸ் இருக்குது. ஆனால் வந்து அஹ், இது எல்லாத்துலேயும் வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி வந்துடுறாங்க உள்ள. ஸோ இப்போ வந்து இந்த தேர்ட் பார்ட்டி இல்லாமல் நான் உங்களுக்கு கேஷ் ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்கணுன்னா நான் நேர் முகத்தில் தான் உங்களுக்கு கையில் கொடுக்க முடியும் கேஷ்.
ம்.
இப்போ நான் இந்தியாவில் இருக்க எங்கள் அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ நான் வந்து அனுப்பணுன்னா நடுவில் ஒரு தேர்ட் பார்ட்டி வந்துடுறாங்க நடுவில். They are controlling me.
ம். ம்.
ஸோ இந்த கண்ட்ரோல் இல்லாமல் என்கிட்ட இருக்க பணத்தை உங்களுக்கு அனுப்புறதுக்கான வழிவகை செஞ்சு கொடுத்துருக்கிறது தான் பிட்காயின்.
ம்.
ஸோ இதுதான், இதை வந்து Crypto கரன்சின்னு சொல்கிறாங்க. இது டிஜிட்டல் கரன்சி, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து இன்டர்நெட்டில் தான் வாழுது. இன்டர்நெட்டோட இன்டர்நெட்டோட பணம்னே சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. அதுதான் வந்து Crypto கரன்சி. அதில் முதன்மையாக இருக்கிறது பிட்காயின். அதுதான் நம்ம எல்லாரும் சொல்கிறோம்.
ம். இது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இது இன்டர்நெட்லேயே இருக்குது.
ம்.
டிஜிட்டலாக ஒரு கண்ட்ரோல்டு சிஸ்டம் கிடையாது இதை டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு.
கரெக்ட்.
அப்படின்னு அப்படின்ற பட்சத்தில் அதை எப்படி அதை நம்புறது?
ம்.
ஏன்னா இப்போ நீங்கள் ருப்பீஸோ இல்லை டாலர்ஸே எடுத்தாலும் அதோட வே- அதோட மதிப்பு வந்து அந்த சுற்றி இருக்கிற கவர்மெண்ட்டோட economic factor, supply and demand வச்சு மாறுது.
கரெக்ட். correct. ஆமாம்.
இப்போ இதோட வேல்யூவை எது டிரைவ் பண்ணுது Crypto கரன்சி?
ஆ. இது இது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கேள்வி இது. ஆக்சுவலாக எங்களுக்கும் இனிஷியல் ஸ்டேஜஸில் நானும் இந்த கேள்வியெல்லாம் கேட்டு தான் வந்தேன். ஸோ இது இது மெயினாக என்னென்னா சப்ளை அண்ட் டிமாண்ட் தான், ஆஸ் யூஷுவல் எனி எதுவாக இருந்தாலுமே.
ம்ஹ்ம்.
இன்னொன்று வந்து இப்போ வந்து என்கிட்ட இருக்கிற ஒரு பர்டிகுலர் பிட்காயினை உங்களுக்கு அனுப்ப முடியும்னா எனக்கு வந்து வேறு யாரோட இதுவுமே தேவையில்லை. எனக்கு தேவையானது ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன், ஒரு மொபைல் ஃபோன்.
ம்ஹ்ம்.
இது ரெண்டு மட்டும் இருந்தால் என்கிட்ட இருக்க பிட்காயினை உங்களுக்கு அனுப்ப முடியும். எந் உலகத்தில் எந்த ஊரில் இருந்தாலும், இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் நீங்கள் வந்து யூஎஸ் வந்து சப்போர்ட் பண்ணாத ஒரு கண்ட்ரியாக இருந்தாலும் சரி, ஒரு வேறு ரிலீஜியன், வேற ஒரு பர்சன், யாருக்கும் எந்த எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. இந்த இது வந்து இப்போ ஒர்க் ஆகுது. இன்னைக்கு இன்னைக்கு நிலைமைக்கு வந்து நான் அனுப்ப முடியும்.
ம்ஹ்ம்.
ஸோ இப்போ இது வந்து ஒரு மேஜர் ஃபேக்ட். இது வந்து அனுப்ப முடியும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அது வந்து இன்டர்நெட்டில் இருக்குது. இதுக்கு வேல்யூ எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட சப்ளை அண்ட் டிமாண்ட் தான்.
ம்ஹ்ம்.
இப்போ இதோட சப்ளை பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் மில்லியனில் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ டுவெண்ட்டி ஒன் மில்லியன் பிட்காயின்ஸ்க்கு மேலே வரவே வராது.
ம்.
இப்போ அதே இதை வந்து நீங்கள் நம்ம ஊரில் இருக்க ருப்பியோ இல்லை இங்கே இருக்க டாலரோ பற்றி சொன்னீங்கன்னா அவங்க வந்து அன்லிமிட்டடாக அச்சடிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
எவ்வளோ பணம் வேணாலும் அச்சடிக்கலாம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு டைல்யூஷன் ஆகும், இன்ஃப்ளேஷன் இதெல்லாம் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அதே சமயம் அது அடுத்த லெவல் போகிறப்ப நம்ம மக்கள் வந்து கோல்டை நம்புவாங்க.
ம்.
கோல்டு வந்து ஏன் அதுக்கு வந்து வேல்யூ வருதுன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, கோல்டுக்கு ஏன் வேல்யூனா அதோட ஸ்கேர்சிட்டி.
ம்.
உலகத்தில் இவ்வளவு தான் கோல்டு இருக்குது, அதுக்கு மேலே எடு கண்டுபிடிக்க முடியாது கோல்டு தோண்டி எடுத்தாலுமே. ஸோ இப்போ வந்து பிட்காயினை வந்து டிஜிட்டல் கோல்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு வேல்யூ வந்து one of the factors comes from the scarcity.
ம்.
Scarcity வந்து டுவெண்ட்டி ஒன் மில்லியன் செட்.
ம்.
ஆனால் நீங்கள் உலகத்தில் இருக்க எந்த கரன்சியுமே செட்டு மேக்ஸிமம் கிடையாது, அச்சடிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
ஓ! ஆமா.
அதுதான் அது அதனால தான் அதுக்கு வேல்யூ.
இது வந்து பிட்காயினுக்கு மட்டும் பொருந்துமா? இல்ல மத்த Crypto கரன்சிஸ்க்கும் பொருந்துமா? ஏன்னா பிட்காயின் இல்லாம இப்ப பாப்புலரா எத்தீரியம் இருக்கு, ரிப்பிள் இருக்கு, டோஜ் இப்ப ப ரொம்ப பரவலாயிட்டு வருது.
இது ஆமா. யா. யா. ம்ஹ்ம். யா.
அதுக்குமே லிமிட்ஸ் இந்த மாரி இருக்குங்களா? அதுவுமே வேல்யூ அது இப்படி தான் புஷ் பண்ண முடியுமா?
அது வந்து சில கரன்சிஸ்க்கு மட்டும் தான் அந்த டுவெண்ட்டி ஒன் மில்லியன் சப்ளை இருக்கு.
ம்.
சில கன் சில இதுக்கு வந்து நம்ம கரெக்ட்டா இப்போ எக்ஸ்ஆர்பி மத்த நெறைய அ எத்தீரியம்லாம் எடுத்தீங்கன்னா நெறைய சப்ளைலாம் அதிகமா இருக்கும்.
ம்.
ஸோ அப்ப அதுக்கு தகுந்த மாரி தான் அதோட சப்ளை அண்ட் டிமாண்ட் இருக்கும். ஆனா வந்து என்னன்னா, அத எவ்வளவு சீக்கிரம் ரிலீஸ் பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு செட் கோல்ஸ் இருக்கும். இந்த வருஷத்துக்கு நான் பத்து தான் ரிலீஸ் பண்ணுவேன். இந்த வருஷம் ஒரு இருபதாயிரம் ரிலீஸ் பண்ண போறேன். அத பேஸ் பண்ணி உங்களுக்கு சப்ளை அண்ட் டிமாண்ட் வர்றப்ப அதோட காஸ்ட் ஃப்ளக்சுவேஷன் வரும்.
ம்.
ஆனா வந்து Crypto கரன்சில முதல்ல உள்ளுக்குள்ள வர்றவங்க முதல்ல பிட்காயின தவிர வேற எதையும் பார்க்காதீங்கன்னு என்னோட அபிப்பிராயம்.
ம்.
ஸோ அத மட்டும் பாருங்க. வெ இப்ப வந்து இப்ப ஸ்டாக் மார்க்கெட்ல போனீங்கன்னா, புதுசா வர்றவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, நீங்க ஆப்பிள், மைக்ரோசாஃப்ட் தவிர போகாதீங்க.
ம்.
பெருசா இருக்கிறத மட்டும் நம்புங்க. பெரிய மார்க்கெட் கேப் மட்டும் போங்க அப்படின்னு.
ம்.
அது மாரி Crypto கரன்சிக்குள்ள புதுசா வர்றவங்களுக்கு மெயினா வந்து பிட்காயின் மட்டும் இருந்துக்கோங்க. மத்ததெல்லாம் உங்களுக்கு பிட்காயின்ல நீங்க வாங்கி ச திரும்ப அத வச்சு நல்லா புரி புரிதல் வந்ததுக்கு அப்புறமா நீங்க மத்ததெல்லாம் வாங்கிக்கலாம்.
பரவலா ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப இன்வெஸ்ட் பண்ணணும்னு பிட்காயின்ல இந்த வேவெல்லாம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு வரவங்களுக்கும் ஒரு பயம் இருக்க தான் செய்யுது.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம்.
ஏன்னா, அது ஒரு கிட்டத்தட்ட பிளாக் பாக்ஸா தான் இருக்கு. அது யார் செய்றா?
கரெக்ட். யா.
பிட்காயினுக்கு யா ஓனர் யாரு? அதை யார் தயாரிக்கிறாங்க? யார் வேணாலும் தயாரிக்கலாம்.
ஆமா.
பிளாக் செயின் டெக்னாலஜி தெரிஞ்சவங்க எல்லாருமே தயாரிக்கலாம் அப்படின்ற மாரி இருக்கு.
ம்ஹ்ம். ஆமா. ம்.
அப்படி ஒரு ஒரு பிளாக் பாக்ஸா இருக்கிறப்ப எப்படி நீங்க அந்த நம்பிக்கைய குடுப்பீங்க? என்ன?
ஸோ இப்போ இன்னைக்கு நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா, நான் சொ முன்னாடி சொன்ன மாரி பிட்காயின வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்ப முடியுது.
ம்.
அது வந்து it is valid. Second thing, இப்போ யுஎஸ் கவர்மெண்ட்ல அத ரெகக்னைஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
அதுக்கான ரெகுலேஷன்ஸ்லாம் வந்துருச்சு.
ம்ஹ்ம்.
அதுக்கான இப்போ வந்து ஸ்டாக் மார்க்கெட்லயே அதுக்கான இடிஎஃப்ஸ்லாம் கிரியேட் பண்ணி எல்லாமே வந்துருச்சு.
ம்.
ஸோ அந்த கவர்மெண்ட் அப்ரூவல்ங்கிறது it has been stamped. It is valid asset.
okay. Okay.
So இப்போ பெரிய பெரிய யுஎஸ்ல இருக்க பெரிய பெரிய ஃபண்ட்ஸ் எல்லாருமே அதை ஒன் டு டூ பர்சன்ட் வச்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க.
ம்.
ஸோ பெரிய பெரிய ஃபண்ட்ஸே வந்து ஒன் டு டூ பர்சன்ட் வச்சுக்கலாங்கிறப்போ, ஆஸ் அ இண்டிவிஜுவல் நானும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு ஒன் பர்சன்ட் டூ பர்சன்ட் வச்சுக்கிறதுல தப்பு இல்லை.
ம்.
அந்த பயம் அப்படிங்கிறது எனி எமர்ஜிங் மார்க்கெட்ஸில் it is very common.
ம்.
Volatility இருக்கும், பயம் இருக்கும். இன்டர்நெட் வந்த புதுசில் யாருக்குமே அதை பற்றி நம்பிக்கை இல்லை. இதில் எப்படி வந்து புக்கு விற்பேன்னு கேட்டாங்க. அமேசான் ஆள் வந்து புக்கு விற்று காமிச்சான்.
ம்.
அதே மாதிரி வந்து இது வந்து very very infant stage of crypto currency தான் இப்போ நடந்துட்டு இருக்குது.
ம்.
கூடிய சீக்கிரம் இது மிகப்பெரிய லெவலில் போகும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
நீங்க இப்ப மக்கள் இதுல இன்வெஸ்ட் பண்ணி வரணும்னு வரவங்களுக்கு என்ன மாரியான சஜஷன்ஸ் ஆர் அட்வைசஸ் குடுப்பீங்க?
ம். யா.
எந்த மாரியான பிட்ஃபால்ஸ தவிர்க்கணும்?
ம்ஹ்ம். கரெக்ட்டா.
எப்படி பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ்ல இருந்து ஆரம்பிச்ச மாரி சொல்றாங்க.
ம். யா.
அது நம்ம கோவிட் டைமுக்கு அப்புறம் ரொம்ப பீக் போச்சு. திரும்பி இறங்கிச்சு. அது ஒரு வாலட்டாலிட்டி இருந்துட்டு இருக்கு.
இறங்கிச்சு. ஆமா. ஆமா.
அப்பவே ஆனா அது ரெக்கமெண்ட் அது அப்பவே வந்து அவங்க என்ன ஃபோர்காஸ்ட் பண்ணாங்கன்னா, ஒரு ஹண்ட்ரட் கே வரைக்கும் போகும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஆமா.
இப்போ என்னன்னா அதுக்கும் மேலே போகுன்றாங்க. ஹண்ட்ரட் கே இப்போ நம்ம ரீசெண்டாக தான் டச் பண்ணோம்.
Correct, correct.
So இந்த மாதிரியான ஒரு வாலட்டைல் சுச்சுவேஷனில் என்ன மாதிரியான அட்வைஸ் நீங்கள் கொடுப்பீங்க? எப்படி அதில் இன்வெஸ்ட் பண்ணணும்? ஏன்னா புதுசாக வரவங்க எல்லாருக்கிட்டையுமே அந்த ஹண்ட்ரட் கே ஒரு பிட்காயினோ என்னமோ வாங்குற அளவுக்கு இருக்காது.
Yeah. Correct, correct.
அதை ஃப்ராக்ஷனில் வாங்கலாம்னு சொல்கிறாங்க.
Correct.
நீங்கள் என்ன மாதிரியான அட்வைஸ் கொடுப்பீங்க?
So புதுசா ஆமா.
என்ன மாதிரியான பிட்ஃபால்ஸ் அவங்க தவிர்க்கணும்?
புதுசா ஒருத்தங்க Crypto கரன்சிக்குள்ள வர்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு அவங்க அத பத்தி கொஞ்சம் படிச்சுக்கட்டும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, to start with like bitcoin மட்டும் அ இது பண்ணுங்க. அதுலயும் வந்து ஒரு பத்து டாலருக்கு அஞ்சு டாலருக்குலாம் வாங்க முடியும். நான் யூஸ் பண்றது வந்து காயின் பேஸ்ன்னு ஒரு எக்ஸ்சேஞ்ச் யூஸ் பண்றேன். ராபின்ஹுட்ன்னு ஒரு எக்ஸ்சேஞ்ச் யூஸ் பண்றேன். இது ரெண்டுத்துலயுமே உங்க பேங்க் அக்கவுண்ட்ட நீங்க கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா, ஒரு அஞ்சு டாலருக்கு பத்து டாலருக்குலாம் வாங்க முடியும்.
ம்ஹ்ம்.
வாங்கிட்டு over the period of time கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து தெரிஞ்சிரும். இது வந்து எப்படி போகுது, என்ன நடக்குதுன்னு தெரியும். அதே டைம் சைட்ல வந்து நீங்க அத பத்தி இப்ப படிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அதுக்கான வெப்சைட்ஸோ, இல்ல ட்விட்டர் அக்கவுண்ட்டோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, உங்களுக்கு நெறைய நெறைய Crypto கரன்சி பத்தி தெரியும்.
ம்.
ஸோ டு ஸ்டார்ட் வித் அ ஒரு ரொம்ப சிம்பிள் பிளான் என்னன்னா, ராபின்ஹுட்லயோ, காயின் பேஸ்ல போயிட்டு டெய்லி நான் ஒரு ரெண்டு டாலருக்கு வாங்குறேன், அஞ்சு டாலருக்கு வாங்குறேன். அஞ்சு டாலருங்கிறது நீங்க ஒரு காஃபி குடிக்கிற காசு.
ம்.
அந்த காச வந்து நீங்க வந்து ராபின்ஹுட்ல செட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா, அதுவே உங்களுக்கு தெரியாமலே வந்து ஆட்டோமேட்டிக்கா ஃபைவ் ஃபைவ் டாலர்ஸ் பேங்க் அக்கவுண்ட்லேருந்து எடுத்து வாங்கிரும். Over the period of few years நீங்க பார்த்தீங்கன்னா, அது நல்ல அக்குமுலேஷன் இருக்கும்.
ம். ம்.
ஸோ உங்களோட ரிஸ்க் லெவலுக்கு தகுந்த மாரி சில பேர் அஞ்சு டாலர் போடலாம், பத்து டாலர் போடலாம். எனக்கு தெரிஞ்சு சில பேர் ஒரு நாளைக்கு இருநூறு டாலருக்கு வாங்குறவங்கலாம் இருக்காங்க.
ம்.
ஸோ நம்மளால எவ்வளோ முடியுதோ நம்மளோட சக்திக்கு தகுந்த மாரி ஒரு அஞ்சு டாலரோ, பத்து டாலரோ வாங்கி வச்சுக்கிட்டோம்னா, நம்ம கைய கடிக்காத அளவுக்கு வாங்கி வச்சுட்டு அதில பழகலாம் முதல்ல.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமா இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல பின்னால் அது எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்?
பின்னாடி இது எப்படின்னா, இப்போ வந்து என்ன பொறுத்தவரைக்கும் நான் வந்து பிட்காயின வந்து விக்கிறதா இல்ல இப்போதைக்கு.
ம்.
அடுத்த இருபது வருஷத்துக்கு நான் விக்கிறதா இல்ல. நான் வாங்கி நான் டெய்லியும் வாங்கிட்டு தான் இருக்கேன்.
ம். ம்.
நான் சொன்ன மாரி அஞ்சுக்கோ பத்துக்கோ அவ்வளோதான் வாங்குறோம். அவ்வளோ வாங்க முடியாது நம்மளால.
ஹேக் பண்ண முடிஞ்சதா உங்களால?
<laughs> முடியல, ஹேக் பண்ண முடியல.
<laughs>
ஸோ அது வந்து இப்போ ஃபியூச்சர்ல வந்து பார்த்தோம்னா, இப்போ அதோட ஸ்கேர்சிட்டி இன்கிரீஸ் ஆக ஆக டிமாண்ட் வந்து ரொம்ப சூப்பர் ஹை ஆயிட்டு இருக்கு. ஒரு சைடு வந்து அதோட சப்ளை கம்மியாயிட்டே இருக்கும்.
ம்.
எவ்ரி ஃபோர் இயர்ஸ் வந்து அந்த பிட்காயின் அ சாஃப்ட்வேர் கோடுக்குள்ள எழுதி வச்சிருக்காங்க. எவ்ரி ஃபோர் இயர்ஸ் கம்மியாயிட்டே இருக்கும் அதோட சப்ளை.
ம்.
இப்போ இன்னைக்கு நிலைமைக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து மேபி ஒரு நானூறு பிட்காயின் வருதுன்னு வச்சுக்கோங்க. நானூறு நானூற்றம்பதோ வருது.
ம்.
பட் ஒரு நாளைக்கு பிட்காயின் வந்து ஆயிரத்தி ஐநூறு பிட்காயின் வாங்குறாங்க மக்கள். ஸோ அப்போ உங்களுக்கு சப்ளை வந்து நானூற்றி ஐம்பது, வாங்குறது வந்து ஆயிரத்தி ஐநூறு.
ம்.
ஸோ இதுலேயே உங்களுக்கு வந்து சப்ளை அண்ட் டிமாண்ட் தெரிஞ்சிருது.
ம்.
So over the period of time இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா கண்ட்ரீஸும் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏற்கனவே ஒரு பத்து கண்ட்ரி ஏதோ வாங்கி அந்த க அந்த கண்ட்ரியோட பேலன்ஸ் ஷீட்டில் வச்சிருக்காங்க.
ம்.
இப்போ நம்ம யூஎஸ்ல வந்து நிறைய ஸ்டேட்ஸில் அதை வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
நிறைய ஃபண்ட்ஸ் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. பென்ஷன் ஃபண்ட்ஸ் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, அது ஒரு அசெட் கிளாஸாக அதை கருதி அதில் வந்து டூ பர்சன்ட்டோ த்ரீ பர்சன்ட்டோ அவங்க ஃபண்ட் வச்சிருக்காங்க.
ம்.
யூஎஸ்ல இருக்க மிகப்பெரிய ஃபண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மல்டி பில்லியன் டாலர் ஃபண்ட்ஸ்லாம் இருக்குது. அதில் ஒன் பர்சன்ட் அவன் அலோகேட் பண்ணாலே இதுக்கான இந்த பிட்காயினுக்கான டிமாண்ட் அதிகமாயிரும்.
ம்.
ஸோ இப்படி போய்கிட்டே இருக்கிறப்ப நாளாக ஆக இதோட சப்ளை கம்மியாயிட்டே இருக்கும்.
டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்போ வந்து உங்களோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆக தான் போகுது.
ம். ம்.
ஆனால் இதில் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கிறது, புதுசாக உள்ள வர்றவங்களுக்கு it's a cycle. நம்ம எக்கனாமி எப்படி வந்து ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் அந்த ஒரு சைக்கிள் வருது, அந்த வேவ் சொல்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி பிட்காயினில் எவ்ரி ஃபோர் இயர்ஸ் அந்த ஒரு ஹாவிங்னு ஒன்று நடக்கும், ஒரு ஈவெண்ட்.
ம்.
அது வந்து ரொம்ப டெக்னிக்கலாக இருக்கனால அதுக்குள்ளே போக வேணாம். பட் ஆனால் எவ்ரி ஃபோர் இயர்ஸ் வந்து அது அந்த அப் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யும்.
ம்.
எவ்ரி ஃபோர் இயர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சப்ளையை பாதியாக கட் பண்ணிடுவாங்க. அதுதான் பிட்காயினில் நடக்கும்.
ம்.
ஸோ அப்போ என்ன ஆகும்னா சில ஃப்ளக்சுவேஷன்ஸ் நடக்கும். ஸோ இப்போ வந்து நிறைய வந்து நிறைய காசு ஏர்ன் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு பாதியாக கட் ஆயிரும், அந்த மைனர்ஸ் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு.
ம். ம், ம், ம்.
ஸோ அதனால வந்து இது over the period of time நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணி பின்னாடி வச்சுக்கலாமே தவிர ஷார்ட் டேர்ம் ட்ரேட் பண்ணுறது வந்து it is it is lot of risk, அந்த வாலட்டிலிட்டி இருக்கிறதுனால.
ம். ஓகே, ஓகே.
யா.
இப்போ நீங்கள் சொன்னீங்க அது ஒரு டுவெண்ட்டி ஒன் மில்லியன் அதான் மேக்ஸிமம் மின்ட் பண்ண முடியும் பிட்காயின் அப்படின்ட்டு.
ம். ஆமாம்.
இப்போவே ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்ட் கிட்ட மின்ட் பண்ணியாச்சு அப்படின்றாங்க.
ஆமாம்.
ஸோ இப்போ நம்ம இப்போ ஆல்ரெடி ஹண்ட்ரட் கே இருக்குது.
ம்.
டுவெண்ட்டி ஒன் மில்லியனோட அது அதை கேப் பண்ணிட்டாங்கன்னா இந்த ஹண்ட்ரட் கேன்றது எப்படி அது போகும்?
ம்.
அது அது அதோட ஃபோர்காஸ்ட் ஏதாவது?
ஸோ இப்போ வந்து டுவெண்ட்டி ஒன் மில்லியன் பிட்காயின் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நிலைமைக்கு வந்து அந்த நானூற்றி ஐம்பது பிட்காயின் ஏர்ன் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு சொல்கிறேன். அது வெளியில் வந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஸோ இந்த டுவெண்ட்டி ஒன் மில்லியன் பிட்காயின் மொத்தமாக வெளியில் வர்றதுக்கு இன்னொரு நூறு வருஷம் ஆகும்.
ம்.
ஸோ அதோட கோடில் அப்படி தான் எழுதி வச்சுருக்காங்க.
ஓ!
ஸோ இன்னும் நூறு வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து உங்களுக்கு பிட்காயினோட சப்ளை வந்து அந்த வெளில வர்றது வந்து ஜீரோ ஆகிடும்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஒன்று நீங்கள் கொடுக்கணும் என்கிட்ட, இல்லை நான் உங்களுக்கு கொடுக்கணும்.
ஆ.
புதுசாக கிரியேட் பண்ண முடியாது.
ம், ம்.
இது வந்து இன்னொரு நூறு வருஷம் வரதுக்கு அப்புறமா.
ம்.
அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம டிரான்சாக்ஷன் ஃபீஸ் பே பண்ண மாதிரி இருக்கும். இப்போ வந்து அவ்வளோவா கிடையாது.
ம். ஓகே. ஸோ அது வரைக்கும் பிட்காயின்றது ஒரு ப்ரைஸ்டு பொசஷனாக தான் இருக்க போகுது.
அவ்வளோதான் வித்தியாசம். ஆமாம். யா.
ஸோ இப்போ இதை ரெகுலராக நம்ம ருப்பீஸ் மாதிரி டிரான்சாக்ஷன் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் ஆகுன்றீங்க.
ஆமாம், ஹண்ட்ரட் இயர்ஸ் இல்லை, ஹண்ட்ரட் இயர்ஸ் ஆகுங்கிறது வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா அதோட லிமிட் ரீச் ஆகிறதுக்கு.
ஆ.
பட் ஆனால் இன்னைக்கு நிலைமைக்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ண முடியும். நீங்கள் நான் உங்களுக்கு அனுப்ப முடியும், நீங்கள் எங்களுக்கு அனுப்ப முடியும்.
ம். ம்.
அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்போ ஒரு ஒரு மில்லியன் டாலர் இன்னைக்கு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்குது. இதை வந்து இந்தியாவுக்கு அனுப்பணும்னா think about all the complications. First பேங்க்குக்கு போய் ப்ரூவ் பண்ணணும், ஐடென்டிட்டி பண்ணணும், எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஆனால் இப்போ என்கிட்ட one million dollar worth bitcoin இருக்குன்னா நான் உலகத்தில் யாருக்கு வேணால் வித்தின் மினிட்ஸில் அனுப்புவேன். எனக்கு யாரோட அப்ரூவலும் தேவையில்லை, எனக்கு யாரோட ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது.
ம்.
நான் எந்த கண்ட்ரிக்கு வேணால் அனுப்பலாம், யாருக்கு வேணால் அனுப்பலாம்.
ம்.
ஸோ அது வந்து உங்கள் மைண்டில் யோசிச்சு பார்க்குறப்ப it is a huge thing.
ம்.
So அது வந்து மெயின் இம்பார்ட்டன்ட் பிட்காயினில்.
ஓகே. இப்போ பிட்காயினை தவிர மற்ற Crypto கரன்சிஸும் இப்போ நார்மலாக நம்ம எப்படி நம்ம rupee transaction, cash transaction, physical use பண்ணுற மாதிரி எ- இந்த Crypto வந்து அந்த அளவுக்கு பரவலாக வருமா?
ஆமாம். ம். ஸோ Crypto வந்து நிச்சயமாக வரும். ஈவன் டிஜிட்டல் கரன்சி ஏற்கனவே நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம் அதுலலாம்.
ம்.
ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பிட்காயின் வந்து டிரான்சாக்ஷன் டைம் வந்து கொஞ்சம் டைம் கூட ஆகுது.
ம்.
அதனால வந்து என்னோட கெஸ்ட்டில் வந்து ஃபியூ ஃபியூச்சரில் வந்து பிட்காயினை வச்சு யாரும் காஃபியோ ஏதோ வாங்க போகிறதில்ல. அதுக்குன்னு வேறு கரன்சிஸ் will form.
ம்.
Like அந்த யூஎஸ்டி காயின் ஏதோ சில இது யூஎஸ்டிசி யூஎஸ்டிடிலாம் வருது.
ம்.
ஸோ அது மாதிரி நிறைய காயின்ஸ் வந்து நம்ம அன்றாடம் புழங்குறதுக்கு வரும். ஆனால் பிட்காயின் வந்து கோல்டு மாதிரி நம்ம அதை வீட்டில் கொண்டு போய் ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். ஸோ அந்த மாதிரி தான் பிட்காயினை நான் பார்க்குறேன்.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து ஒரு இப்போ பிட்காயின் அப்படிங்கிறது வந்து முன்னாடி நீங்கள் கேட்டீங்க, நான் சொல்ல மறந்துட்டேன். அந்த பிட்காயின் அப்படிங்கிறது வந்து எப்படி வாழுது? இப்போ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னா அது எப்படி இன்டர்நெட்டில் வாழுதுன்னு பார்த்தோம்னா, இப்போது நான் வந்து உங்களுக்கு பத்து டாலர் கொடுக்குறேன்.
ம்.
இப்போ பத்து டாலர் கேஷ் கொடுத்தேன்னா அந்த பில் வந்து ஏற்கனவே vetted by the government, it's valid, உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் நான் பிட்காயின் கொடுக்குறேங்கிறப்போ உங்களுக்கு வந்து அது என்ன இவன் பிட்காயின் கொடுக்குறான், நம்ம வந்து இது எங்கே போய் ஸ்டோர் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்குறப்ப என்னென்னா, இப்போது நான் கொடுக்குற இந்த ஈவெண்ட்டை வந்து இங்கே ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
நூறு பேரும் பார்க்குறாங்க, நான் உங்களுக்கு பத்து டாலர் கொடுக்குறேன்.
ம்.
இப்போ நூறு பேரோட மைண்ட்லையும் அது வந்து போய் இருக்கும். இப்போ வந்து வள்ளி வந்து இப்போ கொடுத்தாரு பத்து டாலர் அப்படின்ட்டு. நீங்கள் ஒரு நாலு நாள் கழிச்சு வந்துட்டு இல்லை இல்லை வள்ளி எனக்கு பத்து டாலர் கொடுக்கல, ஒரு டாலர் தான் கொடுத்தாருன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பொய் சொல்லலாம்.
ம்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேர் பொய் சொல்லலாம். ஆனால் மெஜாரிட்டி ஆஃப் the crowd பொய் சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஏன்னா எல்லார் மைண்ட்லேயும் என்ன ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, நான் பத்து டாலர் கொடுத்தது மைண்டில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு.
ம், ம், ம்.
இவ்வளோ தான் பிட்காயின். இதுதான் நடக்குது பிட்காயினில். நான் ஒருத்தங்கிட்டேருந்து இன்னொருத்தங்களுக்கு பிட்காயின் போகிறப்போ அந்த இன்ஃபர்மேஷனை வந்து லெட்ஜர்னு சொல்லுவாங்க.
ம்.
அது சும்மா டேட்டா பேஸ்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
ஒரு ஆயிரக்கணக்கான ஆர் மேபி மில்லியன்ஸ் கணக்கான கம்ப்யூட்டரில் அது ஸ்டோர் ஆகிடுது அந்த இன்ஃபர்மேஷன்.
ம்.
இப்போ அந்த இன்ஃபர்மேஷனை என்னால் மாற்ற முடியாது.
ம்.
மேக்ஸிமம் மாற்றணும்னா மேபி ஒரு பத்து கம்ப்யூட்டரில் மாற்றலாம்.
ம்.
ஆனால் ஒரு பத்தாயிரம் கம்ப்யூட்டரில் என்னால் மாற்ற முடியாது.
ம், ம், ம்.
ஸோ இதுதான் பிட்காயினோட பேசிக் கான்செப்ட்.
ம். ம்.
அதனால தான் உங்களுக்கு பிட்காயின் வந்து இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் ஹேக் பண்ண முடியல, யாராலையுமே எதுவுமே பண்ண முடியல, கவர்மெண்டால ஸ்டாப் பண்ண முடியல.
ம். ம்.
ஸோ இப்போ வந்து டூ தௌசண்ட் நைனில் இது இன்வென்ட் பண்ணாங்க, சத்தோஷின்னு ஒருத்தர் இன்வென்ட் பண்ணார்.
ம். ம்.
இன்னைக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இவ்வளோ சிக்ஸ் ஸ்வீட் சிக்ஸ்டீன் பக்கம் ஆக போகுது.
ம்.
இது வரைக்கும் not even once it has been hacked.
Okay, okay. ரொம்ப நன்றி வள்ளியப்பன்.
ரொம்ப நன்றி எல்லாருக்கும். யா,
எங்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி Crypto கரன்சினா என்ன, பிட்காயின்னா என்ன, அதை பற்றி பேசுனதுக்காக ரொம்ப நன்றி.
நல்லா நல்லபடியாக எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஆனால் எல்லாரும் சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. Thank you.
ஆ.
இந்த கான்வர்சேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share, subscribe to Ungal Kural. இது BayArea வின் தமிழ் குரல். நன்றி.